எல்லோருக்கும் அசாரின் அன்பு வாழ்த்துக்கள். இது அரசியல் புரிதல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை திரும்பி சந்திச்சதுல ரொம்ப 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 சந்தோஷம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது புதுசா கொண்டு போற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எஸ், இனிமே நான் வந்து வரக்கூடிய சீரீஸ் வந்து இதை ஒரு சீரீஸா அமைக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த சீரீஸ் வந்து செட் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அரசியலை பத்தி ஜீரோ நாலேஜ், எந்த ஒரு 1% நாலேஜ் கூட எனக்கு கிடையாதுங்க. என்னமோ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்கும், எம்எல்ஏமாங்க, எம்பின்னு சொல்லுவாங்க, ராஜ்யசபாங்கிறாங்க, லோக்சபாங்கிறாங்க, கவர்னருங்கிறாங்க, அவ்வளோதான் தெரியும், பிரசிடென்ட்டுங்கிறாங்க. பட் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, சட்டமன்றம்னு சொல்றாங்க, பட்ஜெட் கூட்டத்தொடர்னு சொல்றாங்க, என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பட் ஏதோ சம்திங் வந்து நடக்குதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது அப்படிங்கிற இன்டென்ஷன்ல தான் நம்ம வந்து இருப்போம். பட் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து இந்த ஆசை இருந்திருக்கும். பட் நிறைய பேருக்கு வந்து டைம் இருந்திருக்காது, இல்லை வந்து சில பேர் மறந்துருப்பாங்க, இதை வந்து கற்றுக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, பட் அதுக்கான நேரம் ஒத்துழைச்சிருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு, அந்த மாதிரியான நபர்களுக்கு தான் இன்டென்ஷனலாகவே இதை வந்து ஒரு சீரீஸாக கொண்டு போவோம், இவங்களுக்கு அரசியலை பற்றி புரிதலை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற இன்டென்ஷனில் ஆரம்பிச்சது தான் இப்போ இந்த சீரீஸ். இது வந்து இனிமே வந்து ஃபியூச்சரை போய் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சீக்குவலாக வந்துக்கிட்டு இருக்கும். வேரிஸ் இன்னும் நிறையா நிறையா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பற்றிலாம் நம்ம வந்து இன்னும் ஃபியூச்சரில் பேசுவோம். இருந்தாலும் இந்த சீக்குவலை வந்து ஒரு மெயின்டைன் பண்ணி கொண்டு போவோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம், constitution of India அப்படின்னா என்ன ஆக்சுவலா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலேயே இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா தான் இந்த வீடியோ வந்து ஒரு ப்ரோமோவா வச்சுக்கிட்டு, ஒரு இன்ட்ரோடக்ஷனா வந்து வச்சுக்கிட்டு அடுத்த வீடியோலேருந்து சப்ஜெக்ட்குள்ளேயோ டாபிக்குள்ளேயோ நம்ம வந்து போக ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? சரி, ஓகே, ஃபைன். இப்போ லாஸ்ட் எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் நடந்துச்சு 2024. நம்ம எல்லாருமே வந்து ஓட்டு போட்டிருப்போம், டெஃபினட்டா ஓட்டு போட்டிருப்போம். ஆனா ரிசல்ட் வந்து நம்ம ஒரு ரிசல்ட் நினைச்சிருப்போம். ஏன் அப்படின்னா கடைசி 10 வருஷமா வந்து ரிசல்ட் எப்படி வந்துச்சுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் வரப்போகுது. ஒரு சில பேர் நிறைய சேஞ்சஸ் வரும்னு நினைச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் இல்லை சேஞ்சே வராது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. எக்ஸிட் போல் கொடுத்தாங்க பாருங்க, அது மிகப்பெரிய ட்விஸ்டா இருந்துச்சு. சினிமாவை மிஞ்சிய அப்படின்னு சொல்லலாம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டா தான் இருந்துச்சு இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
என்னவா இருந்துச்சு? எக்ஸிட் போல், அதாவது ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து அவங்க ஒரு ரிசல்ட் கொடுத்தாங்க, அவங்க ஒரு எக்ஸிட் போல் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம பல நியூஸ் சேனல்ஸ் வந்து அவங்க ஒரு எக்ஸிட் போல் கொடுத்தாங்க. இது எல்லாமே பிரேக் பண்ணி ஒரு புது ரிசல்ட்டை வந்து அமைச்சு கொடுத்துச்சு. அதுதாங்க வந்து கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுடைய பவரே. அதாங்க. நிறைய பேருக்கு இதை பத்தின ஒரு கிளாரிட்டியும் கிடையாது, ஒரு ஐடியாவும் கிடையாது. அஃப்கோர்ஸ் எனக்குமே இது வந்து ரொம்ப நாள் இது தெரியாம தான் இருந்துச்சு. எனக்கும் இது தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன், படிக்க ஆசைப்பட்டேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. இது வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாமே. பேசிக்கா இன்டென்ஷனலா நான் யாருக்கு இதை வந்து புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இளைஞர்களுக்கு, யங்ஸ்டர்ஸ்க்கு தான் நான் வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உள்ள பல கட்சிகள், இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் பெரிய ஸ்டாரா இருக்கிறவர் புதுசாக கட்சி ஆரம்பிக்க போறாரு. அவருடைய டார்கெட் ஓட்டர்ஸே யாரு அப்படின்னா வந்து யங்ஸ்டர்ஸ் தான். அதுவும் மெயினா யாரை டார்கெட் பண்றாரு? 15 வயசுல இருந்து 18 வயசுக்குள்ள இருக்கிறவங்க டார்கெட் பண்றாரு. நிறைய பேர் 18 வயசுக்கு மேல உள்ளவங்க தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஆனா இவர் 15ல இருந்து 18 வயசுக்குள்ள தான் டார்கெட் பண்றாரு. இவர் மட்டும் இல்ல, பல கட்சிகளும் வந்து அந்த மாதிரி தான் டார்கெட் பண்றாங்க. ஏன் யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்றாங்க? இப்போ 2026 சிஎம் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ 50 வயசுக்கு மேல உயிரோட இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து எலெக்ஷன் அன்னைக்கு உயிரோட இருப்பாங்கன்னு டெஃபினட்டா யாருக்குமே தெரியாது. அதுலயே பாதி ஓட்டு கழிஞ்சிரும். அதுலயும் இப்ப இரு பெரும் கட்சிகள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ஒண்ணு வந்து கொஞ்சம் சரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் மீண்டுகிட்டு வருது. இன்னொரு கட்சி டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே. இதுல வந்து பாரம்பரியமா வந்து ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஓட் பேங்கர்ஸே வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு வருதுன்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் மெஜாரிட்டி வந்து டிஎம்கே ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கு. அது மெஜாரிட்டி. பட் வந்து டெக்னிக்கலி பார்க்கும்போது ஜெயிக்குதா அப்படின்னா டெஃபினட்டா கிடையாது. நிறைய பேர் இந்த விஷயம் சொன்னோடனே என் மேல கோபம் இருக்கலாம். நிறைய பேர் என்னடா இப்படிலாம் பேசுறான், இவனுக்கு ஒரு அரசியல் தெரியல அப்படின்னு கூட நினைக்கலாம். மேபி நினைச்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங், டெக்னிக்கலி பார்க்கும்போது ஓட் பேங்க் வந்து குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஓட் எல்லாமே வந்து செதறிக்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி செதற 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 அவங்களோட இன்டென்ஷன் என்னவா இருக்கு, டார்கெட் ஓட்டர்ஸ் வந்து யாரா இருக்கு அப்படின்னா யங்ஸ்டர்ஸா தான் இருக்கு. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்கா சொல்ல போனோம்னா நிறைய பேருக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லலாம். எதனால புரிதல் இல்லை? ஒரு மைக் முன்னாடி நின்றுக்கிட்டு ஆவேசமாவோ இல்லை உணர்ச்சிகரமோ பேசுறதுனால வந்து அவங்க வந்து பெரிய அரசியல்வாதினோ, அவங்க வந்து ஒரு ஞானியோ, இல்லை வந்து ஒரு 4 திருக்குறளையோ, ஒரு புறநானூரையோ ஒரு அகநானூரையோ சொல்றனால வந்து அவங்க வந்து பெரிய அரசியல்வாதியெல்லாம் கிடையாது.
அரசியலுங்கிறது செயல்ல இருக்கணும் ஆக்சுவலா, புரியுதுங்களா? அது வந்து இன்பில்ட்டாவே வரணும். அந்த இன்பில்ட்டா வரக்கூடிய விஷயத்த அவங்க என்ன பண்ணணும், என்ன செய்யணுங்கிறத யாரு வந்து நிர்வகிக்கணும் அப்படின்னா, அதுக்கு முக்கியமான நிர்வாகி யாரு அப்படின்னா ஆட்சியாளர்கள் கிடையாது, மக்கள் தான். அப்படி நான் சொல்லல, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது. சார், நம்ம நாட்டுக்கு ஏன் வந்து குடியரசு நாடு, ஜனநாயக நாடு அப்படின்லாம் சொல்றாங்க தெரியுமா? அதுக்கான பதிலை நான் இப்ப சொல்ல மாட்டேன், அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நம்ம எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இதை கத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சரி, இல்ல ஒவ்வொரு அரசியல் ரீதியான செயல்கள், அதாவது இந்த நாடை வந்து எப்படி வந்து நிர்வகிக்கிறது அப்படின்னு சொல்லி இதை மேக்சிமம் வந்து இதை யாரு படிப்பாங்க அப்படின்னா பாலிட்டி படிப்பாங்க. இந்த பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கு. அதை யாரு படிப்பாங்க அப்படின்னா இந்த யூபிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க, அப்புறம் இந்த ஸ்டேட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் முக்கால்வாசி இந்த டாபிக். இது ஒவ்வொரு இந்திய குடிமகனுமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
டாபிக்ஸ்லாம் படிப்பாங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எல்லாருமே டெஃபினட்டா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுவும் குறிப்பா இப்ப உள்ள இளைஞர்கள் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எம்எல்ஏனா யாரு, எம்பினா யாரு, அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட ரோல் என்ன, சட்டமன்றம்னா என்ன, பாராளுமன்றம்னா என்ன, ஜனாதிபதியோட ரோல் என்ன, கவர்னருடைய ரோல் என்ன. இப்ப ரீசெண்டா முடிஞ்சிச்சு நீட் இஷ்யூ முடிஞ்சிச்சு. கவர்னருக்கும் இப்ப உள்ள கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய கிளாஷே நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்ன கிளாஷ் தான் போச்சு, எதனால வந்து அவர் வந்து அப்படி ஒதுக்கி வச்சாரு? நம்மளுடைய பார்வை வந்து நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து மேபி வேற வேற இருக்கலாம். பட் ஆக்சுவல் ப்ரொசீஜர் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு, அந்த ஃபங்க்ஷனாலிட்டி என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை எப்படி வந்து அடுத்தடுத்த விஷயத்தை வந்து உள்ள இளைஞர்கள் வந்து அதை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம், அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள அரசியல், உண்மையான அரசியல் வந்து என்ன, ஆக்சுவலா என்னென்ன விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த ஒரு சீக்வலை கொண்டு போலாங்கிற ஒரு ஐடியா எனக்கு இருந்துச்சு.
இப்போ மேம்படுத்துறது
ஸோ இந்த சீக்வல் வந்து அடுத்து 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 வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். யாரும் மிஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஒரு ஏரியல்
ஏரியல் வியூல இருந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலா நம்ம இப்ப நிலப்பரப்புல இருந்து பக்கத்துல என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது, அங்க என்ன நடக்குது, அதை வச்சே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒரு அரசியல் களத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான அரசியல் வந்து இப்படிதான் இருக்குமா, இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகுமா அப்படின்னா டெஃபினட்டா யாருக்குமே தெரியாது. அப்ப இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு ஏரியல் வியூல இருந்து பார்த்தாதான் நமக்கு வந்து உண்மையான அரசியல் களம்ங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு ஏரியல் வியூல இருந்து பார்க்கணும்னா டெஃபினட்டா நம்ம என்ன பண்ணணும், அரசியல் அமைப்பு சட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். ஸோ இது என்னதான் டெக்னிக்கல் பேஸ்டா இருந்தாலும், ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் படிக்கிற விஷயமா இருந்தாலும், என்னால எந்த அளவுக்கு அதை கிராஸ் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியா கன்வே பண்ணி ஒரு எளிய நடையில ஒரு எளிய என்ன சொல்றது, ஒரு ஈஸியா உங்களுக்கு எப்படி அந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ண முடியுமோ அப்படி நான் வந்து கன்வே பண்ண. இனிமே வரக்கூடிய வீடியோஸை தயவு செஞ்சு எல்லாருமே தயவு செஞ்சு சீக்வல்ல ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருங்க.
ட்ரை பண்றேன்.
அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. And then is bye from Azhar. Tata, bye.